மகர ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதம் சனியினுடைய வக்ர நிலை கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். என்ன மேடம் எங்களை நல்லாவே இருக்க விட மாட்டீங்களா? சனி வக்ரமாகுதுன்றீங்க, திரும்ப அங்க போறாருன்றீங்க, இங்க வராருன்றீங்க, அவருக்கு என்னதான் எங்க மேல கோபம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் தோன்றும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி. அந்த சனி வக்ர நிலை அடையும் போது உங்களுடைய எண்ணங்களும் மாறாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சாதாரணமா நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு ஆள் இன்னைக்கு இந்த ஜூலை மாதத்துல பாத்தீங்கன்னா ஒரு முரண்பாடாக யோசிக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். ரொம்ப பொறுமையை கையாண்டு இருந்த இந்த மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அந்த பொறுமையின் எல்லைக்கே போய் சில தேவையில்லாத பேச்சுக்கள் எல்லாம் பேசக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா வக்ர நிலை அடையும் போது அங்க ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அதனால பேச்சுக்கள்ல நிதானமே இருக்காது. பொறுமையின் எல்லைக்கே போய் நீங்க தேவையில்லாத பேச்சுகள் பேசுறதுனால அந்த இடத்துல ஏதாவது ஒரு வம்பு வழக்குகள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இதெல்லாமே வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மகர ராசி என்பர்கள் தான் இந்த ஜூலை மாதத்திலேயே ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு ராசி என்பர்கள். எதுவுமே செய்யாம இருக்கக்கூடிய வேலையை மட்டும் நீங்க போய் பார்த்துட்டு டெய்லி சாப்பிட வேண்டியது, வேலையை பார்க்க வேண்டியது, தொழிலை பார்க்க வேண்டியது, அமைதியா சில பிரார்த்தனைகளை பண்ண வேண்டியது, ரொம்ப மௌன விரதம் இருக்கிறது நல்லது மகர ராசி என்பர்கள். இல்லாட்டி மௌன விரதம் இருக்கல அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனைய உங்களுடைய எண்ணங்களே போய் கூட்டிட்டு வந்துரும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்து உங்களுடைய 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கேது. அதனால அம்மா கூட யார் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் ரொம்ப பிரச்சனையை தான் கொடுக்கும். அம்மாவும் சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க, நீங்களும் அம்மாவினுடைய பேச்ச கேட்க மாட்டீங்க. ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா டக் ஆஃப் வார் தான். டக் ஆஃப் வார்னா என்ன, கயிறு இழுக்கிறது இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க ஒரு பக்கம் இழுக்க, அவங்க ஒரு பக்கம் இழுக்க, ரெண்டு பேருமே ஒரு முடிவான ஒரு ஸ்திரத்தன்மைக்கு வரவே மாட்டீங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணணும், மேக்சிமம் அம்மா கூட இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருதா, ரொம்ப அமைதியா அம்மா கிட்ட டெய்லி ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டீங்கன்னாலே போறோம், அவங்களும் ரொம்ப மன குளிர்ச்சியா இருப்பாங்க. நீங்களும் எதுவும் பேசாம அமைதியா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தெய்வ பிரார்த்தனைன்றது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். சில நேரத்துல இந்த மகர ராசி என்பர்கள் ஒரு ஆன்மீக சுற்றுலா போங்க. எந்த அளவுக்கு நீங்க ஆன்மீகத்தை நாடி போறீங்களோ, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி எந்த அளவுக்கு அதிகமா இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகப்படியான முன்னேற்றங்கள்ன்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்கெல்லாம் நீங்க முயற்சி பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்க வெளிநாட்டு முயற்சிகள் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த முயற்சிகள்ல ஒரு சக்சஸ்ன்றது கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த உபஜய ஸ்தானத்துல அந்த சனி வக்ர நிலை அடையிறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள்லாம் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல தொழில் செய்யக்கூடியவர்கள் தன்னுடைய தொழில்ல ரொம்ப பெரிய அளவுக்கு கவனத்தோட இருக்கணும். இல்லாட்டி தொழிலாளர்கள் மூலமாக ஏதாவது ஒரு சிக்கல், தொழிலாளர்கள் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டியது, இந்த மாதிரிலாம் தேவையில்லாத செலவுகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும், தொழிலாளர்களுக்கு தேவையான உதவிகளை அப்பப்போ செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயங்களை அவங்க கேக்குறாங்க அப்படின்னா உடனே அதை செஞ்சிடணும். எதையுமே காலம் தாழ்த்தவே கூடாது. காலம் தாழ்த்துனீங்க அப்படின்னா அவங்க மூலமாக சில பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்துல அந்த குடும்ப உறவுகள்ல கணவன் மனைவி, அம்மா அப்பா, தம்பி தங்கைகள், அண்ணன், இந்த மாதிரியான உறவுகள்ல பெரிய அளவுக்கு வாக்குவாதங்களும் வரும். சும்மா இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் உங்களை சீண்டிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு இந்த மகர ராசி என்பவர்கள் இந்த ஜூலை மாதம் ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். ஏன்டா இந்த பிறவி எடுத்தோம், ஏன்னா இப்பதான் ஏழரை சனி முடிஞ்சு நாங்க ஒரு படியா நாங்க வந்துட்டு இருக்கிறோம், திரும்பியும் இவ்வளோ பெரிய ஆபத்தா அப்படின்ற அளவுக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த சனியினுடைய ராகு, சனி ராகு சேர்க்கை, செவ்வாய் கேது சேர்க்கை மிகப்பெரிய அளவுக்கு இவர்களுக்கு மட்டும்தான் இந்த தாக்கத்தை கொடுக்க போகுது. இதனால இந்த மகர ராசி என்பர்கள் எந்த ஒரு டிசிஷனும் இந்த காலகட்டம் எடுக்க கூடாது. காலமே உங்களுக்கு மிகவும் பெரிய அளவுக்கு பகையாக இருக்கு. கால சக்கரமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பகையாக இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு இந்த காலகட்டத்துல டிசிஷன் எடுக்காம எல்லாத்தையுமே தள்ளி போட்டுட்டே வாங்க. ஏதாவது வீடு வாங்கணும் அப்படின்லாம் முயற்சி பண்ணாதீங்க. வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா அங்க உங்ககிட்ட முதல்ல காசை வாங்குறதுக்கு தான் பாப்பாங்களே ஒழிய வீடை புக் பண்றதுக்கு எந்த விதமான முயற்சியும் எடுக்க மாட்டாங்க. காசை வாங்கிட்டு ஒரு மாசத்துக்கு மேல அவங்க போனே எடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள்ல நிறைய தொந்தரவுகள் இருக்கு. வீடு வாங்குறதெல்லாம் இன்னும் 2 மாசம் கழிச்சு இந்த மகர ராசி என்பர்கள் முடிவெடுத்துக்கிட்டா போறோம். ஆபரணங்கள் ஏதாவது வாங்கலாமா, நகைகள் ஏதாவது வாங்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நகைகள் வாங்கிக்கலாம். அந்த நகைகளை வாங்கிட்டு உடனே நீங்க பேங்க்ல லாக்கர்ல வைக்கிறது நல்லது. வீட்லயும் சேஃப் கிடையாது. அதனால லாக்கர்ல வச்சீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த ஆபரணங்களுக்கு சேஃப்டின்றது கண்டிப்பா இருக்கும். அப்ப நாங்க இந்த மாசம் என்னதான் பண்ணணும் மேடம், எதுவுமே பண்ணக்கூடாது சொல்றீங்களே, அப்ப என்னதான் நாங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல இந்த மகர ராசி என்பர்கள் தெய்வ வழிபாடு மட்டும்தான் செய்யணுமே ஒழிய வேற எதுவுமே செய்யக்கூடாது. நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு அப்படின்றது பாத்தீங்கன்னா காளிய பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த மாதம் முழுக்க யார் யாருக்கெல்லாம் தெய்வ வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ காளிய அதிகப்படியா பிரார்த்தனை பண்ணுங்க. மேடம் வீட்டுல போட்டோ ஃப்ரேம் வச்சு பண்ணலாமா அப்படின்னா தாராளமா பண்ணலாம். உங்களுக்குன்னு ஒரு பூஜை ரூம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த காளிய ஒரு போட்டோ ஃப்ரேம் எடுத்து வச்சுட்டு பண்ணுங்க. காளியை எந்த அளவுக்கு பிரார்த்தனை பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எந்த விதமான திருஷ்டி தொந்தரவுகள், தேவையில்லாத உடல் உபாதைகள், தேவையில்லாத அசம்பாவிதங்கள், டிராவல் பண்ணும் போதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையா போக சொல்றேன். அதனால அந்த மாதிரியான அசம்பாவிதங்கள்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு அந்த காளி தேவியை வழிபாடு பண்ணும்போது நல்லா இருக்கும். இந்த மகர ராசி என்பர்கள் இந்த மாதம் உங்களுக்கு டைம் கிடைக்குது, ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமையில ஏதோ ஒரு லீவு வருது அப்படின்ற பட்சத்துல சிதம்பரத்துல இருக்கக்கூடிய அந்த தில்லை காளிய வழிபாடு பண்ணுங்க. தில்லை காளி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த காளி கோயிலுக்கு போனீங்கன்னா அதிகப்படியான உங்களுக்கு பெரிய அளவுக்கு தொந்தரவுகள், வரக்கூடிய தொந்தரவுகள் தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போகும் அப்படின்ற அளவுக்கு அந்த தொந்தரவுகள் உங்களுக்கு காணாமல் போகக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம மகர ராசி என்பர்களுக்கு கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும், சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல எந்த மாதிரியான மாற்றங்கள் பலன்கள் இருக்க போது, ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறாரு. நிறைய ஒரு மனக்குழப்பங்கள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல மாட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த மாதமும் கொஞ்சம் கடுமையாக இருக்கும், கொஞ்சம் கவனத்தோட இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இந்த ஜூலை மாதத்திலேயே ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ரெண்டு ராசி என்பர்கள் மகரமும் கும்பமும் தான். இந்த ரெண்டு ராசி என்பர்களுமே ரொம்ப கவனமா இருந்துட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்க முடியும். குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது எந்த முடிவுமே எடுக்காதீங்க கும்பராசி என்பர்கள். ஏன்னா உங்களுக்கே உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படின்ற ஒரு தெரியாத ஒரு நிலையில இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த மாதத்துல எந்த விதமான ஒரு முடிவுமே எடுக்காதீங்க. வீட்டுல சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கு. எப்ப பார்த்தாலும் ஒரு அழுகை சத்தங்கள், ஒரு அலறல் சத்தம், தேவையில்லாத பயந்த ஒரு குணங்கள், இதெல்லாமே இந்த கும்பராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கு. எதுவுமே இல்லையா, திடீர் திடீர்னு எங்களுக்கு ஏதோ ஒரு பயமான ஒரு சூழ்நிலை, யாராவது எங்கேயாவது நிக்கிற மாதிரியா இருக்கு, என்ன அறியாமலேயே நான் ரொம்ப பயந்த மாதிரி இருக்கிறேன், இப்படி எல்லாம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அந்த மனமாகப்பட்டது ரொம்ப பாதிக்கக்கூடிய ஒரு தன்மையில இருக்குது. இது எல்லாமே இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா சனியினுடைய வக்ரத்தினுடைய ஆதிக்கத்தின் காரணமாக கொஞ்சம் அதிகமாகிறதுக்காக அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல கணவன் மனைவி அந்த தொந்தரவுகளும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கும்பராசி என்பர்கள் யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா, திருமண ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஜூலை மாதத்துல முகூர்த்தம் வைக்காதீங்க. ஏற்கனவே முகூர்த்தம் பிக்ஸ் பண்ணியாச்சு அப்படின்னா இந்த மாதத்துல அந்த முகூர்த்தம் முடிஞ்ச உடனேயே கோயிலுக்கு போயிட்டு, உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஏதோ ஒரு காணிக்கைய செலுத்திட்டு வந்துருங்க. அதை முதல் வேலையா நீங்க செஞ்சுட்டு வரணும். ஏன்னா முகூர்த்தம்ன்றது பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் பிளானா இருக்கும். அந்த மாதிரியான இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல முகூர்த்தம் வச்சிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல முகூர்த்தம் முடிஞ்ச உடனே அதே கையோட நீங்க அதுக்கப்புறமா உறவினர்களை பாருங்க, வேற யாருனாலும் பாத்துக்கோங்க.
அந்த கையோட முகூர்த்தம் முடிஞ்ச கையோட நீங்க போய் அந்த குலதெய்வ கோயிலுக்கோ இல்ல குலதெய்வ கோயில் வேற எங்கேயோ தூரமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயிலுக்கோ இல்ல முருகனுடைய கோயிலுக்கோ போயிட்டு வர்றது மிக அதிக அளவு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனை தான் பாத்தீங்கன்னா இந்த மாதம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. அதனால திருமணமான தம்பதிகள் என்ன தப்பு பண்ணாங்க, அவங்களுக்கு இப்பதான் வாழ்க்கையே தொடர போகுது, இதனால ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கோயிலுக்கு போய் நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துட்டீங்க, ஏதோ ஒரு காணிக்கையை கொடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அது பெரிய அளவுக்கு ஒரு ஆபத்தை கொடுக்காது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி வக்ர நிலை அடையிறதுனால உங்களுக்கு பெரிய அளவுக்கு வருமானங்கள் தடைபடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பிசினஸ் சம்பந்தப்பட்ட ஒரு வருமானங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா பிசினஸ் இல்லாம பெரிய அளவுக்கு அந்த பிசினஸ்ல இருந்து வரவேண்டிய வருமானங்கள், தடைப்பட்ட வருமானங்கள், யாருக்காவது லோன் கொடுத்துருப்பீங்க, அந்த லோன்லாம் இந்த மாதத்துல எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடைக்காத ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் அப்படின்றது கொஞ்சம் நல்லாவே தான் இருக்கு. குழந்தை பாக்கியத்துல எந்த தொந்தரவுகளும் கிடையாது. ஆனா குழந்தை பாக்கியத்தினால சில மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை வரும். ரொம்ப பெரிய அளவுக்கு அதை கொண்டாடாம ஒரு வீட்டுக்குள்ள மட்டும் நீங்க அதை வச்சுக்கோங்க. பெரிய அளவுக்கு பிரபகண்டா பண்ணாதீங்க. பிரபகண்டா பண்ணீங்கன்னா அதனால ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால குழந்தை பாக்கியத்தை கொஞ்சம் ஒரு 3 மாசம் 4 மாசம் கழிச்சு நீங்க உறவினர்களுக்கு எல்லாருக்குமே சொன்னாலே போதும். இப்போ உடனே சொல்லணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய குழந்தைகள் பாத்தீங்கன்னா நல்ல பெரிய அளவுக்கு அவங்களுடைய விளையாட்டு துறையில நல்ல ரீச் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஸ்கூல் அளவுலையும் சரி, மாவட்ட அளவிலையும், நேஷனல் வைஸ், அடுத்து இன்டர்நேஷனல் வைஸ் எந்தெந்த லெவல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே ஈஸியா வின் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். அதாவது ரொம்ப ஒரு முரட்டுத்தனம், ஒரு வெறித்தனம், இது எல்லாமே அந்த விளையாட்டு துறையில இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த கும்பராசி என்பர்கள் யார் யாரெல்லாம் அந்த காவல்துறை சம்பந்தப்பட்ட ஒரு தொழில்ல இருக்கிறீங்க, அடுத்து பாத்தீங்கன்னா டாக்டர் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில்ல இருக்கிறீங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவையான உயர் பதவிகள், உங்களுக்கு தேவையான சம்பள உயர்வு, அரசாங்கத்தில இருந்து உங்களுக்கு தேவையான அங்கீகாரங்கள், இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காவல்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு தேவையான வீடு அலாட்மெண்ட்ன்றது உங்களுக்கு இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் கும்பராசி என்பர்களுக்கு. இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த காலகட்டத்துல வெளிநாடுல இருக்கிறீங்க, ஒரு ஐடி சாஃப்ட்வேர் தொழில வேலையில இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்குன்னு சில ப்ராஜெக்ட், ரொம்ப டஃப்பான ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க. இந்த டாஸ்கை உங்களால நிறைவேற்றவே முடியாது, அந்த அளவுக்கு அந்த டஃப்பான ப்ராஜெக்ட்ன்றது பெரிய அளவுக்கு இருக்கும். ஆனா அந்த ப்ராஜெக்டை முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல பெரிய ஒரு வருமானம், அடுத்து பாத்தீங்கன்னா அதனால உயர் பதவி, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய திடீர் திருப்பங்கள்லாம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவர்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரிவுகள் அது ஆஸ் யூஷுவல் தான், இங்க இருந்தாலும் சரி வெளிநாட்டுல இருந்தாலும் சரி குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரிவுகள்ன்றது அதிகப்படியாக இருக்கும். அங்க காதல் திருமணங்கள் அதிகப்படியாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஒரு ப்ரப்போசல் பண்ணி உடனே மேரேஜ் செய்யக்கூடிய ஒரு டைமா இருக்கும். அதுல கொஞ்சம் ஒரு கால தாமதம் எடுத்துக்கோங்க. இந்த மாதம் அந்த திருமணம் செய்யக்கூடிய மாதம் கிடையாது. ஆனா நீங்க அதை ஏற்கனவே பிக்ஸ் பண்ணி வச்சிருப்பீங்க. இதெல்லாம் இந்த மாதத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா பெருமளவுக்கு ஒரு பிரச்சனைகளை இந்த கும்பராசி அன்பர்கள் தவிர்க்க முடியும். இந்த காலகட்டம் இந்த ஜூலை மாதத்துல இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். திருமண தடைகள் நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன் திருமண தடையை நீக்குது இந்த கிரகங்கள் எல்லாமே? திருமணத்துக்குள்ள கொண்டு வந்தாதானே உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்க முடியும். குடும்பத்துக்குள்ள உங்களை ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் பண்ணாதானே உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்க முடியும். அதனால இதெல்லாம் திருமண தடையை நீக்கினாதான் உங்களுக்கு அடுத்த கட்ட ஒரு பிரச்சனையை கொடுக்கறதுக்கு அந்த கிரகங்கள் திருமண தடையை நீக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பை கொடுக்க போகுது. வேலை வாய்ப்பையும் கொடுத்து அங்க 24 மணி நேரம் உழைக்கிறதுக்கு உண்டான அந்த ஒர்க்கிங் ஸ்ட்ரகிள்ஸையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய திசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிட்டா போறோம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், அடுத்து நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு மெசேஜ் அனுப்புங்க. மீன ராசி என்பவர்களுக்கு ஜூலை மாதத்துல இந்த மீன ராசி என்பர்கள் நிறைய ஒரு சேஞ்சஸ் இருக்க போகுது. ஏன்னா ஜென்ம சனி வக்ர நிலை அடைகிறார். வக்ர நிலை அடையும் போது கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் என்னமோ செஞ்சிட்டு இருக்கிறீங்க, என்னமோ நடந்துட்டு இருக்குது, நாங்க பாட்டுக்கு ஏதோ டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த மீன ராசி என்பர்கள் இந்த வக்ர நிலை வரும்போது அந்த சனி பகவான் 13ஆம் தேதி வக்ரம் அடைகிறார். அந்த வக்ர நிலை அடையும் போது ஒரு பெட்டர் ஃபீலிங்ஸ்ன்றது கண்டிப்பா இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மீன ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலனாக தான் இந்த ஒரு மாதத்தை அனுபவிக்க போறீங்க. ஏன்னா இந்த ஒரு மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல சூரியன் குரு, 5ஆம் இடத்துல அந்த புதன், அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல அந்த செவ்வாய் கேது, இந்த மாதிரியாக அப்படியே ராசி ஃபுல்லா உங்களுக்கு அடுத்தடுத்த ராசி ஃபுல்லா கிரகங்களா இருக்கிறதுனால எல்லா விதமான ஒரு வாய்ப்புகள், எல்லா விதமான ஒரு நிலைப்பாடுகள் எல்லாமே நிரந்தரமாகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஒரு வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா அதுல ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை. அடுத்து ஒரு வெளிநாடு போகணும் முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதுல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை. ஒரு மேற்படிப்பு படிக்கணும் ஆசைப்படுறீங்க, அதுல ஒரு சாதகமான சூழ்நிலை. அடுத்து குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களை ரொம்ப சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுலயும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட். இப்படி எல்லா இடத்துலயுமே இந்த மீன ராசி என்பர்களுக்கு அடுத்தடுத்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போது. இந்த மாதத்துல இந்த மீன ராசி அன்பர்கள் குடும்பத்தோட சில ஆன்மீக பயணங்களை வச்சுக்கோங்க. ஆன்மீக பயணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீண்ட நாட்களாக சில பிரார்த்தனைகள், நேர்த்தி கடன்லாம் வச்சிருப்பீங்க, அதெல்லாத்தையுமே இந்த ஜூலை மாதத்துல போய் பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா திரும்ப சனி வக்ர நிலை நிவர்த்தி அடைஞ்சு வந்தாலுமே உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. இந்த மாதிரியான ஒரு இடைப்பட்ட டயத்துலதான் நம்ம சில நேர்த்தி கடன்லாம் செலுத்தணும். செலுத்தாம இருந்தோம் அப்படின்னா இன்னமும் பெரிய பெரிய அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள் வரும். அதனால குடும்பத்தோட சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போறது, குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறது, இதெல்லாம் செஞ்சுட்டீங்க அப்படின்னா ஒரு பெட்டர் ரிலீஃப் அப்படின்றது இந்த ராசி என்பர்களுக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய 3ஆம் இடத்துல அந்த சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால வெளியிடத்துல போய் வேலைக்கு போறீங்க அப்படின்னா பண வரவுகள் சூப்பரா இருக்கும். வெளியூருக்கு போய் நீங்க வேலைக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். டிராவலிங்லயே இருப்பீங்க. இந்த மீனராசி என்பர்கள் இந்த ஜூலை மாதம் ஒரு வாரம் ஒரு இடத்துல இருக்கிறது, சென்னையில இருக்கிறது, ஒரு வாரம் பெங்களூர்ல இருக்கிறது, ஒரு வாரம் கோயம்புத்தூர்ல இருக்கிறது, ஒரு வாரம் வேற இடத்துல ஃபாரின்ல இருக்கிறது, இந்த மாதிரியாக டிராவலிங்லயே இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த மீன ராசி என்பர்களுக்கு. இப்படி டிராவலிங்ல இருக்கிறதுனால ஏதாவது பாதிப்புகள் வருமா, உடல் அளவு பாதிப்புகள், அடுத்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்குலாம் எதுவுமே வராது. ஹெல்த் இஷ்யூஸ்லாம் ஒண்ணுமே வர்றதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. உங்களுடைய 4ஆம் இடத்துல அந்த சூரியனும் குருவும் இருக்கிறாரு. அதனால ஹெல்த் ரொம்ப டெவலப்பா தான் ஆகும். ஒரு உடல் வலிமைன்றது ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். இதனால் வரைக்கும் ஒரு மந்த தன்மையோட இருந்த இந்த மீனராசி என்பர்கள் அந்த சனி வக்ர நிலை அடையிறதுனால அந்த மந்த தன்மையிலிருந்து வெளிவருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஒரு சுறுசுறுப்பா இது நாள் வரைக்கும் காலையில எந்திரிக்கிறதுக்கே முடியாது, என்னமோ ஒரு மாதிரியா இருக்கும், ஒரு மூடே அப்செட் ஆன மாதிரி இருக்கும். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்துல அதிகாலையில எந்திரிச்சு உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு ஒரு தெய்வ வழிபாடு, இப்படி அடுத்தடுத்து உங்களுடைய டைமை ரொம்ப எஃபெக்ட்ஃபுல்லா செலவழிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரமோஷன் பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ப்ரமோஷன் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் அடிப்படையில கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய குவாலிஃபிகேஷனை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு. ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதி நீங்க இந்த ப்ரமோஷனுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் எழுதிக்கலாம். அதனால ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்ன்றது இந்த மீனராசி என்பர்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு ப்ரமோஷன் மூலமாக லைஃப்ல பாத்தீங்கன்னா நிறைய வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம். குடும்பம்லாம் அப்புறம்தான், வருமானம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரியாக இந்த மீன ராசி என்பர்கள் வருமானத்தை நோக்கியே இந்த காலகட்டம் முழுவதுமாக பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த மீன ராசி என்பர்கள் மிக பெரிய அளவுக்கு அந்த வருமானத்துல கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க. இந்த மாதிரியான ப்ரமோஷனுக்கு உண்டான ஒரு எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். யார் யாரெல்லாம் அரசாங்கத்துல வேலை பாக்குறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த அரசாங்க உத்தியோகத்துல நல்ல ஒரு பதவி மாற்றம்ன்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த பதவி மாற்றத்தினால ஏதாவது ஒரு இடர்பாடுகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வராது. பதவி மாற்றத்தின் மூலமாக உங்களுடைய மதிப்பு மரியாதை இன்க்ரீஸ் ஆகும். ஒரு சூப்பரிண்டென்டா இருந்தவங்க பாத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலுக்கு போறக்கூடிய ஒரு டைம். அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அதிகாரியா இருக்கிறவங்க அதுக்கு மேல போகக்கூடிய ஒரு டைம். இப்படி அந்த பதவி உயர்வுகள்ன்றது அடிக்கடி உங்களுக்கு சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளியூர் வெளிநாட்டுல எல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் மேலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். சாதாரணமா சொந்த ஊர்லயே இருக்கிறவங்களுக்கு இவ்வளவு ஒரு நல்ல ஒரு மாற்றம்னா வெளியூர் வெளிநாட்டுல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய தொழில் வயசும் சரி, அடுத்து வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்திலையும் சரி, நல்ல ஒரு சேஞ்சஸ் இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். வேலையில உத்தியோக உயர்வு, அடுத்து பாத்தீங்கன்னா வருமான உயர்வு, நீங்க நினைத்த இடத்துல உங்களுக்கு நினைத்த ஒரு டிமாண்ட், அதாவது நீங்க ஏதாவது ஒரு டிமாண்ட் வச்சிருப்பீங்க, அதெல்லாம் ரொம்ப ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டு வந்தாச்சு, ஆனாலும் எங்களுக்கு கால் லெட்டர் வரவே இல்லை, ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு லெட்டர் வரவே இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் இந்த மாதம் ஈஸியாக எளிதாக வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த சனி வக்ர நிலை அடையிறது தான். அடுத்து சூரியன் குருவும் 4ஆம் இடத்துல இருக்கிறது, உங்களுடைய ராசி அதிபதியும் 4ஆம் இடத்துல இருக்கிறது தான் இந்த மாதிரியான ஒரு மாற்றங்களுக்கு ஒரு அத்தியாயமாக ஒரு பேஸ்மெண்டாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இன்டர்வியூ நிறைய அட்டன் பண்ணக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த இன்டர்வியூலயும் நல்ல சக்சஸ்ஃபுல்லான ரேட்டிங்ஸ்ன்றது கண்டிப்பா இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், அடுத்து உங்களுடைய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.